அரவிந்த் கெஜ்ரிவால் சிந்தாபாத் அரவிந்த் கெஜ்ரிவால் சிந்தாபாத் அரவிந்த் கெஜ்ரிவால் சிந்தாபாத் கட்டி போக்கிகள் கட்டி போக்கி கெஜ்ரிவால தடவிலாக்கி येरी वाली में तड़ भी लाखिया बीजेपी सरकार तो गई है के बीजेपी सरकार तो गई है के बीजेपी सरकार तो गई है के करोड़ों करोड़ों अड़ीमेदी काटी करोड़ों करोड़ों अड़ीमेदी काटी अड़ीमेदी काटी या बीजेपी का अड़ीमेदी काटी या बीजेपी का पक्षो केसिले बीजेपी का போக்சோ கேசில பிஜேபிக்கே ஜெயிலில் கழியும் கள்ளக்கேசில் ஜெயிலில் கழியும் கஜரி வாலுங்கி ஜாமியம் இல்ல கஜரி வாலினி ஜாமியம் இல்ல ஜாமியம் கிட்டும் நேரத்தை ஜாமும் நேரத்து கொண்டு இயப்பிச்சு ஈர்ப்பிச்சு கொண்டு சிபிஐ கொண்டு அரஸ்ட் செய்து சிபிஐ கொண்டு செய்து செய்தில் அடைக்கும் பிஜேபி ஜெயிலில் அடைக்கும் பிஜேபி ஜெயிலில் அடைக்கும் நரேந்திர மோடி ஆம் ஆத்மி பார்ட்டியை பயக்கும் நோ ஆம் ஆத்மி பார்ட்டியை பயக்கும் நோ கெஜ்ரிவாலினை பயக்கும் நோ கெஜ்ரிவாலினை பயக்கும் நோ பறையோ பறையோ பிஜேபி பறைமு பறையோ நரேந்திர மோடி கோடிகள் கோடிகள் கொள்ளை அடித்து கோடிகள் கோடிகள் கொள்ளை அடித்து நாடு முடிச்சது பிஜேபி நாடு முடிச்சது பிஜேபி ஜனசேமத்தில் நானும் பதிச்சேமத்தில் நானும் பதிச்சியுடைய ஏஏபியுடைய அழிமதி எல்லாம் துடைச்சு மாற்றி நாடு படித்தது நேதாக்களே மத்திய நயத்தின் பேரு பரஞ்சோ மத்திய நயத்தின் பேரு பரஞ்சோ தெளிவுகள் நல்கான் இல்லாத நல்கான் இல்லாத இடியை கொண்டும் சிபிஐ கொண்டும் இடியை கொண்டும் சிபிஐ கொண்டும் அரசு கைது தடவிலாக்கி இல்லாத நோக்கும் போல் 인라나간 목공골, 양을 죽네 바야놀루, 양을 죽네 바야놀루, 에피에 바야문댕길, 에피에 바야문댕길, 산파란 앞뒤로 이리 놀고, 산파란 앞뒤로 이리 놀고, 군장 바리움 갈라 케스.

நோக்கேடா பரண கடனை உண்டெகில் சுப்ரீம் கோடதி சுப்ரீம் கோடதி உண்டெங்கில் எங்கில் மாலை அறிக்கல் இன்னும் மாலை அறிக்கல் சத்தம் நாட்டில் கேட்டிடும்

மேி பறை கணக்குகள்ி போய் கணக்குகள் எல்லாம் தாளி போய் திரைப்பில் நானன் கெட்டு திரைப்பில் நானன் கெட்டு கட்சிகள் பலவினை தப்பி எடுத்து கட்சிகள் பலவினை தப்பி எடுத்து கள்ளக்கேசன் கொள்ளி வெப்பும் கள்ளக்கேசன் கொள்ளி வெப்பும் தொடரே நானு பாவம் எங்கில் தொடரே நானு பாவம் நெஞ்சில் பரண கடனை நெஞ்சில் வெத்து பரண கடனை நெஞ்சில் வெற்று பாரத ஜன बच्चक कटाई परयू न बच्चे कटाई परयू न आ माटी का बरेयू न आ माटी का परयू न अगर जंगल शामिल क्यों है करते करसे क्यों आ भारत जिंदाबाद आ भारत जिंदाबाद अरे मिलके दिलवा जिंदाबाद अरे कई जिंदाबाद इन굴ा जिंदाबाद जिंदाबाद अरे मिलके दिलवा जिंदाबाद अरे कई जिंदाबाद ये प्रदेशा அரவிந்த் கெஜ்ரிவால் கட்டி போக்கிள் கட்டி போக்கி கெஜ்ரிவாலின தடவையாக்கிய केजरीवाल ने दड़ो भी लाची है बीजेपी सरकार तो नहीं होते बीजेपी सरकार तो नहीं हटे